பேரம்பாக்கத்தில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை கட்டுவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு, மாணவர்கள், பெற்றோர்கள் அதிர்ச்சி. கட்டுமான பணி தொடங்கியதால் தடுத்து நிறுத்த கோரிக்கை. அனைத்து கட்சி சார்பில் போராட்டம் செய்ய முயற்சி. மாணவர்களின் நலம் கருதி மாற்று இடத்தில் அமைக்க கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் பேரம்பாக்கத்தில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கடந்த 1974ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. பேரம்பாக்கத்தில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு அரசு மருத்துவமனை இல்லாததால் பேரம்பாக்கத்தை சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் இந்த மருத்துவமனையில் தினமும் 1000 பேர் புறநோயாளிகளாகவும் 50 பேர் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். 24 மணி நேரமும் இயங்கும் இம்மருத்துவமனையில் பொது மருத்துவம், சித்த மருத்துவம், கண் பல் மருத்துவம், குடும்ப நல அறுவை சிகிச்சை பிரிவு, ஸ்கேன் மையம், எக்ஸ்ரே மற்றும் உள்நோயாளிகள் பிரிவு என அனைத்து பிரிவுகளும் குறுகிய இடத்தில் செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது பேரம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை கட்டிடங்களை இடித்துவிட்டு புதிய மருத்துவமனை கட்ட தமிழக அரசு ரூபாய் 2 கோடி ஒதுக்கியுள்ளது. ஆனால் பேரம்பாக்கம் அரசு மருத்துவமனை நீர்நிலை புறம்போக்கில் கட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானதால் சுகாதாரத்துறையினர் புதிய மருத்துவமனை கட்டுவதற்கு இடம் தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் வருவாய்த்துறையினர் புதிய மருத்துவமனை கட்டுவதற்கு அரசு மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ள பகுதி உட்பட இரு இடங்களை ஆய்வு மேற்கொண்டனர். இதில் அரசு பள்ளி வளாகத்தில் மருத்துவமனை கட்டுவதற்கு இடம் தேர்வு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இது அரசு பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே நீர்நிலை புறம்போக்கில் அரசு மருத்துவமனை கட்டப்பட்டுள்ள நிலையில் தற்போது பள்ளி அமைந்துள்ள நிலையில் தற்போது அரசு மருத்துவமனையும் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பணிகள் நடைபெறாத நிலையில் நேற்று மீண்டும் பணிகள் தொடங்கியது. இதை அறிந்த திமுக கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கட்டுமான பணியை தடுத்து நிறுத்த கோரி போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதுகுறித்த தகவல் அறிந்த மப்பேடு போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய அனுமதி இல்லாமல் போராட்டத்தை ஈடுபடக்கூடாது என்றும் முறையான அனுமதியோடு தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கலாம் என தெரிவித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சுற்றுவட்டார கிராமப்புறங்களில் இருந்து வந்து செல்வதால் மருத்துவமனை வளாகத்திற்குள் சிகிச்சை பெற வரும் நோயாளிகள் மூலம் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படும் என்பதால் மருத்துவமனையை வேறு இடத்தில் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பள்ளி வளாகத்திற்குள் மருத்துவமனை கட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டால் ஊர் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவதா போவதாகவும் அவர்கள் எச்சரித்தனர்.
என்னுடைய பெயர் வந்து சதீஷ். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் நான். முன்னாள் மாணவர் இந்த பள்ளியில் நான். அதாவது கிட்டத்தட்ட இந்த பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 ஆண்டு காலமாக இயங்கக்கூடிய பள்ளி. இங்க இருக்கின்ற ஒரு 20 கிராமங்களில் இருந்து இந்த பள்ளியில் வந்து தான் மாணவர்கள் படித்து செல்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் 1200 மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான இடம் வசதி கூட கிடையாது, இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுடைய கிராமத்திற்கு மருத்துவமனை கொடுத்திருக்கின்றார். மருத்துவமனை கொடுத்ததுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜி ராஜேந்திரன் அவர்களுக்கும் எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கிராமத்திற்கு மருத்துவம் தேவை, ஹாஸ்பிட்டல் தேவைதான் எங்களுக்கு. ஆனா ஒரு பள்ளியில் வந்து ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு பள்ளியை வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறது எங்களுக்கு இது வந்து சரியா படலை. அதனால வந்து இந்த ஹாஸ்பிட்டல் மாற்று இடங்கள் எத்தனையோ இருக்கு கிராமத்துல, மாற்று இடத்தில் கட்டி கொடுத்தால் அது நன்றாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய போராட்டமாக இருக்கின்றது. இங்க ஹாஸ்பிட்டல் வர்றதுனால இங்க 1000 மாணவர்கள் படித்தார்கள். மருத்துவம் பார்க்க வர்றதுனால மாணவர்களுக்கு எந்த நோய், அதாவது மருத்துவத்தால சரியாகிறவங்களும் இருக்காங்க. அந்த மருத்துவத்தின் மூலமாக சில நோய்கள் தொற்று ஏற்படும் சூழ்நிலையும் மாணவர்களுக்கு இருக்கின்றது. இதில் கருத்தில் கொண்டு கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட டிஆர்ஓ அவர்களும் மாவட்ட தாசில்தார் அவர்களும் முறையாக இதை ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து இந்த இடத்தில் கட்டக்கூடாது, மாற்று இடத்தில் கட்டி கொடுக்க வேண்டும் என்பது கிராமத்தினுடைய சார்பாக எங்களுடைய கோரிக்கையாக இதை நாங்கள் செய்கின்றோம், போராட்டமாக செய்கின்றோம்.